மார்கழி மாதத்தில்தான் மகாபாரத போரான குருஷேத்திர போர் நடந்ததாக புராணங்களில் எழுதப்பட்டுள்ளது. இந்த போரின் இறுதியில் உண்மையும் நேர்மையும் வென்றதால் துரியோதனன் தன்னுடைய ராஜ்யத்தை முழுவதுமாக இழந்தார். இந்த காரணத்தினால்தான் சுப காரியங்கள் எதுவும் செய்ய வேண்டாம் என்று முன்னோர்கள் கூறியுள்ளனர். கடவுள் பெருமாளின் அவதாரமாக கிருஷ்ணர் இருந்ததால் தான் பஞ்ச பாண்டவர்கள் போரில் வெற்றி பெற முடிந்தது. தர்மம் வெல்வதற்காக கிருஷ்ண பகவான் எவ்வாறு உதவினாரோ அதே போல தினம் தினம் நாம் அனுபவிக்கும் இந்த வாழ்க்கை போரில் நாம் ஜெயிப்பதற்காக கண்டிப்பாக கிருஷ்ண பகவான் உதவி செய்வார். அதனால் இந்த மார்கழி மாதத்தில் என்னென்ன செய்தால் பகவானின் அருளை பூரணமாக பெற முடியும் என்பதை கிருஷ்ண பகவானே கூறியுள்ளார். அதை நாம் இந்த வீடியோவில் பார்க்க முடியும். உங்களுக்கும் கிருஷ்ணரை பிடிக்கும் என்றால் இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் செய்யுங்கள். இந்த மார்கழி மாதம் முழுவதும் முடிந்த நாட்களில் நாம் கோயிலுக்கு செல்வது மிக சிறப்பான விசேஷமான பலன்களை தரும். காலையில் எழுந்து பின்வாசலை திறப்பதற்கு முன் முன்வாசலை திறந்து கஜலட்சுமி மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். சாணம்.